Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் சுவையான தேங்காய் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேங்காய் சாதத்திற்கு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சாதத்துக்கு தேங்காய் எண்ணெய் தான் ரொம்ப சுவையாக இருக்கும். தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் வந்து கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்த பருப்பு, இது ரெண்டையும் சேர்த்து நல்லா செவந்து வர அளவுக்கு ஒரு வாட்டி வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு நல்லா செவந்து வந்துடுச்சு. இந்த டைமில் மூணு வரமிளகா கிள்ளி போட்டுக்கலாம். அதோட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு அஞ்சு முந்திரி எடுத்து இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள். இது எல்லாத்தையுமே நல்லா சேர்த்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நமக்கு இது நல்லா செவந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் மூணு ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து தேவையான அளவு உப்பு இதோட சேர்த்துக்கலாம். மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். சாதத்தோடையும் உப்பு சேர்த்து வடித்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு எல்லாத்துலேயும் உப்பு சேர்ந்து கலந்து டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். பாருங்கள், இப்போ இது எல்லாமே நமக்கு நல்லா அழகாக ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதோட சாதமும் சேர்த்துக்கலாம். சாதம் வந்து நல்லா உதிரியாக வடித்து வச்சுக்கோங்க. அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சா தேங்காய் சாதம். இப்போ எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி மசாலாவெல்லாம் தே சாதத்தில் சேர்ந்து வர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு இதுக்கு சுவையான தேங்காய் சாதம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்துட்டா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் Bharat Recipe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.